ஒரு பொடியனை கூட்டிட்டு வந்தாங்க, 28 வயசு. அந்த பொடியனுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அந்த பொடியனுக்கு கல்யாணம் முடிக்க விருப்பம் இல்லை. சார் இவருக்கு ஏதாவது குறைபாடு இருக்கிறோ தெரியா, கொஞ்சம் பாருங்க சார் என்று கூட்டிட்டு வந்தாங்க. அந்த பொடியனோட பேசினேன். அந்த பொடியன் ஒரு விஷயம் சொன்னார். என்ன வாப்பா என்னை எப்பயும் எப்படி கூப்பிடுவாருன்னா உருப்படாதவன் சொல்லுவார். என்ன வாப்பா என்னை எப்பயும் என்ன சொல்லுவாருன்னா உருப்படாதவன் என்று சொல்லுவார். எனக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பயம் இருக்குது சார், நான் கல்யாணம் முடிச்ச பிறகும் அதே வார்த்தையை கேட்க நேரிடுமோ, உருப்படாதவனா போயிருவேனோ, என் வாழ்க்கை நாசமாகிருமோ என்று எனக்கு எப்பவுமே ஒரு பயம் ஒன்று இருக்கு சார், அதுதான் நான் கல்யாணம் முடிக்கிறதுக்கு பயப்படுறேன்னு சொன்னார். நாங்க கோபத்துல ஆவேசத்துல கதைக்கிற ஒரு வார்த்தை சில பிள்ளைகளை பயங்கரமாக தாக்கிடும். அதனாலதான் சொல்லுவாங்க, இஸ்லாமும் சொல்லி இருக்குது, வார்த்தைகள் கவனம், உங்களுடைய நாவுகளை பேணிக் கொள்ளுங்க, வார்த்தைகள் கவனம். குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்குது, இன்ன மினல் பயானில் அசைக்கிறோம், வார்த்தை சூனியம், வார்த்தை சூனியம். நீ ஒரு பிள்ளைய பார்த்து தொடர்ந்தேர்ச்சியா உருப்படாதவன் உருப்பட மாட்டான்னு தொடர்ந்தேர்ச்சியா சொல்லுங்க பாப்போம், அந்த புள்ள உருப்படாமே போயிடும். ஒரு வாப்பா உம்மா பேசுற வார்த்தைகள் பிள்ளைக்கு துவா. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நாங்க என்ன பேசுறோம் என்று சொல்லி அவதானிச்சு அளந்து பேசணும். இது வெரி இம்பார்ட்டன்ட்.